செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை கேளுங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். ஈரான் தனது ஆயுதங்களை உருவாக்கியதற்கான ஆதாரம் இல்லை என்றும் பிராந்தியத்தில் சமீபத்திய பதற்றங்கள் கூட ஈரானின் அணுசக்தி தளங்களை சீர்குலைக்கவில்லை என்றும் சர்வதேச அணுசக்தி நிறுவனத்தின் IAEA இயக்குனர் ரபேல் குரோசி தெரிவித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டத்தில் ஏற்பட்டுள்ள புதிய முன்னேற்றங்கள் குறித்து செய்தியாளர்கள் கேட்டபோது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிவிக்கையில், ஈரான் அதிகளவில் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருப்புக்களை கொண்டிருப்பதற்காக சில அரசியல் கூற்றுக்கள் சர்ச்சை ஏற்படுத்துவதால் அந்த நாட்டின் அணு ஆயுதங்கள் உள்ளன என்று அர்த்தமல்ல. ஏஜென்சியை பொறுத்தவரை நிச்சயமாக புது கருத்துக்களை வெளியிடும் போது நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஈரானிடம் அணு ஆயுத திட்டம் உள்ளது என்பதற்கான எந்த தகவலும் அல்லது அறிகுறிகளும் எங்களிடம் இல்லை. ஈரானில் உள்ள எங்கள் ஆய்வாளர்கள் ஈரானிய அரசாங்கத்தால் அனைத்து அணுசக்தி தளங்களும் பாதுகாப்பு காரணங்களுக்காக மூடப்பட்டதாகவும் ஆய்வுகளை தொடர நேற்று மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. 2015இல் கையொப்பமிடப்பட்ட கூட்டு விரிவான செயல் திட்டத்தில் JCPOAயில் இருந்து அமெரிக்கா ஒருதலை பட்சமாக விலகியதற்கும் ஒப்பந்தத்தின் கீழ் தங்கள் கடமைகளை நிறைவேற்றுவதில் ஐரோப்பிய கட்சிகள் தாமதப்படுத்தியதற்கும் 2 ஆண்டுகளுக்கு பிறகு ஈரான் தனது கடமைகளை குறைக்க ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நடவடிக்கைகளை எடுத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரான் நாட்டிற்கு எதிரான எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் பயங்கரமான மற்றும் ஒன்றுபட்ட பதிலடியை வழங்க ஈரான் தயாராக இருப்பதாக ஈரானிய இராணுவ தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் அப்துல் ரஹீம் மௌசவி எச்சரிக்கை விடுத்துள்ளார். தேசிய இராணுவ தினத்தை குறிக்கும் வகையில் ஈரானின் ஆயுதப்படைகளின் வலிமை மிக்க தற்காப்பு மற்றும் தடுப்பு சக்தியை மௌசவி வலியுறுத்தி உரையாற்றுகையிலேயே இதனை கூறியுள்ளார். இந்த மாத தொடக்கத்தில் சிரியாவில் ஈரானின் இராஜதந்திர வளாகத்தின் மீது நடத்தப்பட்ட இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் IRGC படையினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பகுதிகளை நோக்கி ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தியது. ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் என்று பெயரிடப்பட்ட முன்னோடியில்லாத இந்த வான்வழி தாக்குதல் இஸ்ரேலிய அதிகாரிகளை அச்சுறுத்திய வகையில் அமைந்திருந்தது. இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிரான ஈரானின் நடவடிக்கை ஈரானிய ஆயுதப்படைகளின் தீர்மானம் மற்றும் திறனின் ஒரு பகுதியை மட்டுமே வெளிப்படுத்தியது என மௌசவி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நடவடிக்கை எதிராளியின் சட்டவிரோத ஆக்கிரமிப்புக்கு ஒரு தீர்க்கமான பதிலடி என்றும் ஒடுக்கப்பட்ட நாடுகளுக்கு, குறிப்பாக பாலஸ்தீனம் மற்றும் காசாவின் மக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது எனவும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலியர்கள் ஈரானிய பிரதேசத்தின் மீது தங்கள் கண்ணை தாக்குதல் வடிவில் செலுத்தினால் மிகவும் வலுவான பதிலடியை கிடைக்கும் என ஈரானிய அரசியல் விவகாரங்களுக்கான துணை வெளியுறவு அமைச்சர் அலி பகேரி கனி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் தாஜுதீன் ரைஸ். நன்றி.